விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமை மிக அற்புதமான யோக பலன். மோகமான மோகத்தை கொடுப்பது, தாகத்தை தவிர்ப்பது, தனத்தை கொடுப்பது, சினத்தை தவிர்ப்பது, பணத்தை கொடுப்பது, பார்த்தீங்களா, பதவியை கொடுப்பது. எப்படி? விருச்சகத்துல சுக்கிரன், சுக்கிரன் விருச்சகத்துல ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கான். பா, மனைவினால என்ன நடக்கும்? ஏகப்பட்ட, நான் சொன்னது பூரா விருச்சக லக்கணம் விருச்சக ராசி ஏழு சுக்கிரன். கல்யாணம் ஆனா தாங்க உங்களுக்கு வாழ்க்கை. ஒரே வார்த்தை ஜோசியர் சொல்லுவார், கல்யாணம் ஆனா தான் வாழ்க்கை. அது விருச்சகத்துக்கு லக்னத்துல ரெண்டுக்குரியவர் எங்கே இருக்கார் பாருங்க. ரெண்டுக்குரிய மிக பயங்கரமான இடத்துல இருக்கார், ஒன்பதுல இருக்கார். பாக்கியத்தை, அதாவது பாக்கியத்தை கொடுக்க தனகாரன் தனத்துல இருக்கணும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தில் இருக்கணும். அப்ப விருச்சகத்துக்கு பாக்கியக்காரன் யாரு? உச்சம் பெற்ற குரு. அப்ப குரு திசையில புதன் புத்தியே வந்தாலும் அந்த குரு உச்சம் பெற்றதுக்கு அந்த பாவகத்தன்மையை குறைக்காம புதன் பகையா இருந்தாலும் அந்த நற்பலனை கொடுத்தாகும். ஆனால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவும் புதனும் அந்த அவ்வளவு சீக்கிரம் ஒன்று சேர மாட்டாங்க. என்னைக்கு ஒன்று சேராத கோள்கள், நற்கோள்கள்ல ரெண்டு பேர் தான் மிக உயர்ந்த கோள்கள், புதனும் குருவும். மரணடி கொடுத்துருங்க, மரணடி கொடுத்துரும். யாருக்கு? குரு திசையில புதன் புத்தியோ, புதன் திசையில குரு புத்தியோ, நீங்க என்ன லக்கண ராசியா இருந்தாலும் சரி, அந்த தசா புத்தி நடக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அதே திசை அட்டமாதிபதி திசை நடந்தா தான் மரணம் அடி. எதுக்கும் சரி, யாருனாலும் காப்பாற்ற முடியாது, அப்படிப்பட்ட இடம். ஆனா விருச்சகம் ரெண்டுக்குரிய குரு உச்சம் பார்த்தீங்களா? ரெண்டுக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய குரு, விருச்சக லக்கணம் ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய குரு கடகத்துல உச்சம். சூப்பர், எல்லாமே சிக்ஸ் தாங்க. விருச்சக லக்கணம் லக்னாதிபதி மேசத்துல, லக்னாதிபதி மேசத்துல, அதுக்கும் புண்ணியம்தான். ஒண்ணுக்கு ஆறுக்குரியவர் தான், பயப்பட வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் அப்ப விருச்சக லக்னத்துக்கு என்ன திசை நடக்கணும்? குரு திசை செவ்வாய் புத்தி, குரு திசை சூரிய புத்தி, இதெல்லாம் நடக்கும்போது உச்சத்துல போய் விடுவீங்க, உச்சத்துல போய் விடும். ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை விடுத்து நெகட்டிவ்க்காங்க, இப்போ பாசிட்டிவ் பண்ணிட்டோம் நெகட்டிவ்.
விருச்சகம், விருச்சகம்னாலே பெண்கள் சம்பந்தப்பட்ட இடம், காலப்புருஷனுக்கு எட்டாம் இடம், மர்மஸ்தானங்களுக்கு இடம், மர்ம உறுப்பு கூடிய இடம். நோய்த்தன்மை ஒன்றுமே இல்லைங்க. லேசாக சு அரிச்சது சொரிஞ்சு விட்டுங்க, வீங்கி போச்சுங்க. ஆஸ்பத்திரி போனாலும் குணமாக மாட்டேங்குது. சித்த வைத்தியத்துக்கு போனால் ஏதோ கொஞ்சம் குறையுதுங்க. அது இந்த கிளைமேட்டுக்கு வேறு சரியில்லைங்க அப்படின்னா சொல்கிறோம்ல, அந்த இடம்தான். ஆறு எட்டு மிக அவசிய கவனம். ஆறு எட்டு தான் உயிர்த்தன்மை, ஆறு எட்டு தான் மிக உயரிய தன்மை. ஆறு எட்டு தான் உயிர்த்தன்மை, ஆறு எட்டாம் பாவம் உயரிய தன்மை. ஆக கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப விருச்சிக ராசி நேயர்களுக்கு அந்த இடம் சுக்கிரனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவனும் பெண்ணுக்குரியவன். விருச்சகம் செவ்வாயும் பெண்ணுக்குரியவன், ஆணுக்குரியவனும் பெண்ணுக்குரியவன் தான். அவனை எதிர்னு சொல்ல முடியாது. ரெண்டு பேருமே மோக பிளானட். மேசத்துக்கு சொன்ன ப்ரிடிக்ஷன் தான் விருச்சகத்துக்கு வரும், கொஞ்சம் குறையும். அது நெருப்பு, இது நீர், அவ்வளோதான் வித்தியாசம். மேசராசி நேயர்களுக்கு நெருப்பு, விருச்சக ராசிக்கு நீர். அதில் தான் இந்த குறையுமே தவிர மீதி எந்த இதுவும் பலனும் குறையாது. அதனால கொஞ்சம் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும், உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திரன் இங்கே நீச்சம். அப்போ உடல் ரீதியாக கவனமாக இருக்கணும், ஃபைனான்ஸ் ரீதியாக கவனமாக இருக்கணும், நண்பர்கள் கவனமாக இருக்கணும், உற்றார்கள் கவனமாக இருக்கணும், பணப்புழக்கத்தில் கவனம் இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும். ஏழரை முடிஞ்சிருச்சுங்க, நான் ஜாலியாக இருக்கிறேன், எங்கே திருமணம் நடக்கலையே, முப்பத்தாறு வயசு ஆயிடுச்சுங்க. விருச்சகத்துக்கும் கும்பத்துக்கும் தாங்க இன்னும் திருமணமே நடக்கலை. ஐயா நாங்கள் என்னையா பாவம் செஞ்சோம், நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், எல்லாம் புலம்புறாங்க. எல்லாத்துக்கும் வாங்கவும், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு, அதுக்கு வாங்க போவோம்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு யாரே இருக்கிறது அப்படி இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஆக விருச்சகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக அம்பாள் வழிபாடும் முருகன் வழிபாடும் மிக சிறப்பு. அம்பாள் வழிபாடும் முருகன் வழிபாடும் மிக சிறப்பு. அதில் விருச்சகத்தில் கேட்டு நட்சத்திரம் ஆஞ்சநேயரை நீங்கள் கும்பிட்டுக்காங்க, ஆஞ்சநேயரை கும்பிட்டுக்காங்க.